உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகின்றாள். நல்லோர்கள் அனைவரும் ஒளியை விரும்புவர், அவர்கள் அதை நேசிப்பர். இருளின் இரக்கமற்ற செயல்களை உணர்வோர்தான் ஒளியின் மகிமையை போற்றுவர். ஒளி அருகில் இருக்கையிலே அதை தக்க வைத்துக் கொள்ள தெரியாதவர்கள் இருளுக்கு நெருக்கமான செயல்களைச் செய்து துன்பமும் துயரமும் விலகா வண்ணம் நம்மையும் சுற்றத்தையும் பாழ்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் கடவுள் நம்மை மகிழ்வோடிருக்க படைத்திருக்கிறார். இதையே எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியோம் பராபரமே என்று பக்தரொருவர் பாடுகிறார். இன்றைய முதல் இறைவாக்கில எசாயா அழகாக சொல்லுகிறது, இருள் பூவுலகை மூடினாலும் ஆண்டவரின் மாட்சி என்ற ஒளி உன்மீது ஒளிரும். உன் உதிய கதிர் கண்டு புற இனத்தார் வருவர், மன்னர் வருவர், நீ அக்களிப்பால் உன் இதயம் வியந்து விம்மும். இருளிலிருந்து ஒளியைக் கொணர்பவர் இறைவன், ஒளியிலே மக்களை ஈர்ப்பவர் அவர். உலகம் தோன்றும் முன்பு இருளெங்கும் பரவியிருந்தது, அங்கு ஒளி தோன்றுக என்று ஆணையிட்டவர் கடவுள். எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது, என் எருசலேமை பார்த்து பறைசாற்றுகிறார். இவ்வொளி அனைவரையும் ஒளிர்விக்கிறது. உலகு அனைத்தும் பயன்பெறும் ஒளியாக இறைவன் இருக்கிறார். சாவின் நிழலும் காரிருளும் சூழ்ந்துள்ள நாட்டிலே தன் ஒளியை சுடர்விடச் செய்தார். ஒளியை படைத்த கடவுள் இருளில் அதை படைக்கிறார். இருள் நீத்து ஒளி உண்டாகிறது என அறிஞன் ஒருவன் கூறுகிறான். நீண்டு செல்லும் இரவின் இருள் நீத்து விடுவதால் ஒளியாகிறது. இருளை நீக்க வைப்பதும் ஒளியை உண்டாக்குவதும் இறைவனுடைய செயல். இவ்வாறு தீமையை நீக்க நன்மையை கடவுள் உருவாக்குகிறார். இது ஒவ்வொரு மனிதனின் வேலையும்.
இயேசுவின் பிறப்பும் இக்கோணத்தில் தான் காட்டப்படுகிறது. ஏரோது எருசலேம் நகரை தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் கொண்டு வர முடியா மீட்பை இயேசு மெசியா கொண்டு வருகிறார். நன்மைக்கு எதிராக செயல்படும் இக்கூட்டத்தை நீக்கச் செய்ய மூன்று ஞானிகள் வருகின்றனர். அவர்கள் மெசியா எனும் மீட்பின் ஒளியை காண்கின்றனர். மட்டில்லா பெருமகிழ்ச்சி அவர்களை ஆட்கொள்ள ஒளியை வணங்கி தொடரும் சாட்சிகளாக மாறுகின்றனர். நம்மிடம் இருக்கும் இருளை, தீமையை, தன்னலத்தை நீக்க விடும் போது, கரைந்து போக இசைவு தரும் போது இயேசு அங்கு ஒளிர்கிறார். இதை உணர்ந்தவர்களாக, உண்மையான ஒளியை எங்களுடைய இதயத்திலே பற்றி எறிய வைத்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.